நடுவிரலையும் கீழே இந்த ரவுண்டுக்குள்ள மத்திய மையப்பகுதி, இந்த பகுதி நடுவிரல் நேரு மணிக்கட்டுக்கு இந்த விரலுக்கு நடுவில் மையப்பகுதி. அந்த இடத்த வச்சு நல்லா அழுத்தி விடுங்க, நல்லா அழுத்தி விடுங்க. நான் வைக்கிறேன் பாருங்க, நடுவிரல் நேரு. இதை அழுத்தி இந்த இடத்துல வலி இருந்ததுன்னா நமக்கு அந்த சிம்டம்ஸ் ஏதோ இருக்குது, கெட்டு போன செல்கள் உடம்புல இருக்குன்னு அர்த்தம். அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி இதை கூட அழுத்தி விடுங்க. நீங்க வீட்டுல எல்லாத்துக்குமே குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுங்க. இது நேச்சுரோபதியில நம்ம டயக்னோசிஸ் ஆஃப் கேன்சர். உள்ளங்கையினுடைய பின்பக்கத்துல மணிக்கட்டுல இந்த நடுவிரல் முட்டியிலிருந்து மணிக்கட்டு வரைக்கும் இருக்கிற பகுதியில நடு பகுதி, அதை நீங்க நல்லா அழுத்தி பாருங்க. நல்லா அழுத்தும் போது மாறுபட்ட வலி, குத்துற மாதிரி ஏதாச்சும் வலி இருந்ததுன்னா நமக்கு ஏதோ உடம்புக்குள்ள செல்கள் தேவையில்லாத தங்கி இருக்குன்னு அர்த்தம். என்ன பண்ணலாம்? ஒண்ணுமே பண்ணாதீங்க, அதை மட்டும் அழுத்திக்கிட்டே இருங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை 100 முறை அப்படி அழுத்திக்கிட்டே இருங்க, சரியா போயிடும். 3 நாள் தான் சரியா போயிடும். சரி சார், அப்படி எனக்கு நம்பிக்கை இல்லை, சாப்பிட்டா தானே சரி அப்படின்னா தாராளமா சாப்பிடுங்க. அன்னாசி பழ ஜூஸ் சாப்பிடுங்க, கேரட் ஜூஸ் சாப்பிடுங்க, வெண்பூசணி ஜூஸ் சாப்பிடுங்க, சரியா போயிடும். இதுக்கு மேல என்ன அப்படின்னா, நம்ம அலோபதி அப்படிங்கும்போது 3 வகையான சிகிச்சை கொடுக்குறாங்க. ஒன்று ஹீமோ, இன்னொன்று ரேடியேஷன், இன்னொன்று சர்ஜரி ஆப்ரேஷன். ஆச்சா, இந்த ஹீமோ அப்படிங்கிறது என்னன்னா, அவங்க அந்த சிகிச்சையினால அந்த செல்களை அழிக்கிறாங்க, உண்மைதான். அந்த செல்லு மட்டும் அழியிறது இல்லை, நல்ல செல்லு அழிஞ்சு போகுது. ரேடியேஷன் ஆச்சா, அதுல வந்து 2-3 விதமா காமா கதிர்னு ஒண்ணு கொடுக்குறாங்க, எக்ஸ் கதிர்னு ஒண்ணு கொடுக்குறாங்க. ஆச்சா, கட்டி இருந்ததுன்னா கட்டி மேல வைக்கிறாங்க, கட்டி கரையுது, உண்மைதான். அந்த கட்டியோடு நிற்கிறதுல நல்ல செல்லும் கரைஞ்சு போயிருது, பக்கத்துல இருக்கிற உறுப்புகள்லாம் பாதிப்படையுது. ஆச்சா, இப்போ அதுக்கடுத்து அறுவை சிகிச்சை அப்படின்னா 2-3 விதமா செய்யறாங்க. ரோபோட்டிக் மூலமா செய்யறாங்க, லேசர் மூலமா செய்யறாங்க, மைக்ரோ சர்ஜரின்னு செய்யறாங்க, ஓப்பன் சர்ஜரி, இந்த மாதிரி பல விதமா 4 விதமா சர்ஜரி பண்றாங்க. சர்ஜரியில பாதிப்பு என்னன்னா அதை முழுமையா நீக்கிறாங்க, ஆனா அவங்களுக்கு தெரியாது எங்க இருக்குதுன்னு. முக்கால் பகுதி நீக்கி மீதியை ஹீமோ ரேடியேஷன்லாம் செஞ்சுக்கலாம்னு விட்டுருவாங்க. அதுக்குள்ள பரவிடும். வலியை குறைத்துக்கிறதுக்கு இது. சமீபத்தில் நான் கடந்த வாரம் 21ஆம் தேதி கோபியில இயற்கை நலச்சங்க துவக்கணும். ஒரு துணைத் தலைவராக ஒருத்தர் பொறுப்பேற்றுக்கிட்டாரு. அவங்க ஒய்ஃபுக்கு 15 நாளைக்கு முன்னாடி KMCHல யூட்ரஸ் ரிமூவ் பண்ணிட்டாங்க டியூ டு கேன்சர். அப்புறம் எங்கிட்ட கன்சல்ட் பண்ணணும்னு ஃபோன் பண்ணாங்க. அந்த அம்மா பிடிச்சி நான் கேட்க மாட்டேன், ஏம்மா என்னம்மா நீ பொம்பளை கேன்சர் நீ அப்படின்னு சொல்லி போட்டு யூட்ரஸ் ரிமூவ் பண்ணியிருக்கேன், யூட்ரஸ் போயிடுச்சுன்னா கட்டாயம் கேன்சர் போகவே போகாது அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச எல்லாம் சொன்னேன். ஐயா அவங்க வேற ஒண்ணுமே சொல்லலை, கட்டி நீ பிழைக்கணும்னா அறுத்து தான் போடணும் அப்படின்னு போட்டாங்க. நம்ம இப்ப என்ன ஆகி போச்சு, கேன்சர் கிருமிகள் இருக்குன்ட்டு யூட்ரஸை எடுத்தாச்சு, பக்கத்துல எல்லாம் பரவி இருக்கான். அதுக்கு இப்ப ரேடியேஷன் கொடுக்கணும், கீமோ கொடுக்கணும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காங்களாம். அவங்களுக்கு பயம் வந்துருச்சு. அப்ப நான் சொன்னேன், அவங்க எல்லாம் கூப்பிட்டு வச்சு சொன்னேன், பிழைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, நீங்க சில தியாகம் பண்ணணும். என்ன பண்ணணும், ஒரு மாசத்துக்கு எந்த விதமான சமைத்த உணவு, நெருப்புல வச்சதை எதுவுமே சாப்பிடக்கூடாது, இயற்கை மட்டும்தான் சாப்பிடணும், நெருப்புல வச்சதை எதுவுமே எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பட்டியல் கொடுத்துருக்குறேன், இதெல்லாம் செய்யுங்க அப்படின்ட்டு முத்திரைகள் கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி செஞ்சு சார் நாங்கள் செய்கிற சார்னு செஞ்சுட்டு இருக்காங்க. ஆக எந்த சூழ்நிலை ஒண்ணு சார் குணமாகுமா? நீங்க குணமாகும்னு நினைச்சா குணமாகும். குணம் ஆகுமான்னு கேள்வி கேட்டீங்கன்னா வழி இல்லாம சாகலாம். ரெண்டு தான், ரெண்டு ஆப்ஷன். ஒண்ணு குணமாகணும்னு நினைச்சா குணமாகும், உங்களுடைய மனோதிடம் உங்களை குணப்படுத்தும். சார் இவ்வளவு எல்லாம் பார்த்துட்டா ரேடியேஷன் போட்டாச்சு, சர்ஜரி பண்ணியாச்சு, நீங்க கூட சமைக்காத உணவு சாப்பிட்டு எப்படி குணமாகும்னா வழி இல்லாம சாகலாம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. நம்ம எல்லாத்துக்குமே தயாரா இருக்கணும். இப்ப பார்த்தோம் அப்படின்னா இதுக்காக வந்து இந்த நோபலை பத்தி, நோபல் இந்த கேன்சரை பத்தி நோபல் பரிசு வாங்கினவர் டாக்டர் ஒட்டோ வார்பர்க் அப்படின்னு பேரு. அவர் சொல்றாரு, நம்ம உடலுடைய அமைப்பு 80% காரம், 20% அமிலம். அந்த லெவலுக்கு நம்ம பாடி போகும்போது எதுவா இருந்தாலும் குணப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறாரு. அப்ப நம்ம சொல்லக்கூடிய உணவு என்னன்னா, முழுக்க முழுக்க நெருப்பு இல்லாமல் இயற்கை உணவான காய்களையும் பழங்களையும் தேங்காயையும் சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த உடல் இருக்கின்ற அமிலத்தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு போய் காரத்தன்மை 80க்கு வந்து நம்மை குணப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுக்குது. இதை நம்பிக்கையை உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சவங்க இருந்தா சொல்லுங்க. அப்ப இயற்கை மருத்துவத்துல என்ன சொல்றேன்னா, நமக்கு அதிகமா ஆக்சிஜன் தேவை, நல்லா மூச்சு பயிற்சி பண்ணணும், நிறைய தண்ணி குடிக்கணும். எப்பெல்லாம் தாகம் எடுக்குதோ குடிங்க, உதட்டை நனைச்சிட்டு குடிங்க, சும்மா அப்படியே அண்ணாந்து ஊற்றிக்க வேண்டாம். இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா, சமைத்த உணவு, நான் வெஜிடேரியன், பால், பால் சம்பந்தமான பொருட்கள் இன்க்ளூடிங் மோர் எதுவுமே தேவையில்லை. பேக்கரி ஐட்டம் கட்டாயம் கூடவே கூடாது. மசாலாக்கள் சேர்த்த வேண்டாம், கோதுமை வேண்டாம். இதுதான் பழங்கள். முக்கியமான பழம் முள் சீதாப்பழம், நமக்கெல்லாம் தெரியும். முள் சீதாப்பழம் நிறையா இங்கே பயிரிடுறாங்க, கிடைக்குது. அன்னாசி பழம், மாதுளம்பழம், எலுமிச்சம்பழம். இது காய்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கேரட்டு, வெண்பூசணி, பீட்ரூட்டு, பீன்ஸு, முள்ளங்கி, முட்டைக்கோசு, காலிஃப்ளவரு, புரோக்கோலி, தக்காளி, கொத்தவரை, இதெல்லாம். கொட்டைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பாதாம், வால்நட். இதை நீங்கள் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஏது நீங்கள் சமைத்த உணவை கம்ப்ளீட்டாக விட்டுருங்க, இதை மட்டுமே சேர்த்துக்கலாம். விதைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திராட்சை விதை ஒன்று இருக்குது, சூரியகாந்தி விதை, இந்த ரெண்டு விதையை சேர்த்துக்கலாம். இலைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நித்திய கல்யாணி இலை, சுடுகாட்டு செடின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இலையை நம்ம ஜூஸ் போட்டு சாப்பிடலாம். மணத்தக்காளி ஜூஸு, முள் சீத்தா ஜூஸு, அருகம்புல் ஜூஸு, பப்பாளி இலை ஜூஸு, கொளிஞ்சி கீரை ஜூஸு, பிரண்டை இலை துவையல், இது எல்லாமே நம்ம செய்யலாம். அதுக்கு மேலே முக்கியமானது இந்த லீப் டீன்னு.
இலையை அப்படியே சுருட்டி வச்சிருக்கோம், லீஃப் டீ. அது ஒரு 5 கிராம் எடுத்து தண்ணியில் போட்டு சூடு பண்ணீங்கன்னா இலையா விரியும். அதுக்கு இருக்கிற ஒரு மருத்துவ குணம் அபாரமான குணம். எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணணும். மூளையில் இருக்கிற கசடுகள்லாம் நீக்கும், கிட்னியில் இருக்கிற கசடுகளை நீக்கும். இந்த மாதிரியான ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த அந்த லீஃப் டீ குடிக்கலாம். இதெல்லாம் எனர்ஜி வாட்டர்னு ஒன்று இருக்குது. கோல்டு, சில்வர், காப்பர், அயன், இந்த 4 ஒவ்வொரு ரேஷியோவில். கோல்டு 15 கிராம், சில்வர் 30 கிராம், காப்பர் 60 gram, iron 60 gram. இது என்னன்னு நம்ம மறுபடியும் போடுறோம். இதை வந்து நம்ம 4 டம்ளர் தண்ணி ஊற்றி இது உள்ளே போட்டு நல்லா கொதிக்க வச்சு அரை டம்ளர் ஆக்கி குடிச்சிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க, கோல்டு நம்முடைய மூளை, ஹார்ட்டு, நுரையீரல் இது சுத்தமாகும். சில்வர் கிட்னி சுத்தமாகும். யாருக்கெல்லாம் டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்காங்களோ ஒரு 30 கிராம் சில்வர் இன்னைக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 6000 ரூபாய் 7000 ரூபாய் வரலாம், அவ்வளோதான். இதை வாங்கிட்டீங்கன்னா இதை டெய்லி ஒரு 4 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அரை டம்ளர் குடிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா 3 மாதத்துக்குள்ள அந்த டயாலிசிஸ் கம்ப்ளீட்டாக குறைஞ்சி நிறுத்தி போடலாம். நீங்கள் இதை தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லுங்க, வேற எதுவுமே தேவையில்லை. அவங்க பார்க்கறத பண்ணிட்டு இருந்தா அவர் டாக்டரே குறைச்சிருவாரு. அப்போ காப்பர் அப்படிங்கிறது என்னன்னா நம்முடைய நரம்பு மண்டலத்தை சரி பண்ணக்கூடியது. காப்பர் பால்ஸ், அயன், துருப்பிடிக்காத இரும்பு போடும்போது நம்முடைய ரத்தம் சுத்தமாகுது. இவ்வளவு கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காங்க நம்ம தேவேந்திர போரா அப்படின்றவர். இதை வச்சு நிறைய லட்சக்கணக்கான பேர் குணமாயிட்டு இருக்காங்க ஆச்சுங்களா. இப்போ அந்த எனர்ஜி வாட்டருங்கிறது ஒன்று. அதுக்கு மேலே மருந்துன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா திரிபலா சூரணம் நமக்கெல்லாம் தெரியும். என்னது? நெல்லி, கடுக்காய், தாண்டிக்காய். இந்த சூரணத்தை நம்ம வேணுங்கிறப்ப சாப்பிட்டுக்கலாம். அஸ்வகந்தா அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த அஸ்வகந்தாவை லேகியமாகவோ சூர்ணமாகவோ சாப்பிட்டுக்கலாம். துளசி, வேப்பிலை, வில்வம் இதோட பொடி சாப்பிட்டுக்கலாம். நொச்சி இலை கேன்சருக்கு ரொம்ப அற்புதமான மருந்து. நம்ம முத்திரை அப்படிங்கிறது இதுதான். முத்திரை வந்து இதுதான் முத்திரை. இந்த முத்திரை இதுக்கு பேர் ருத்ர முத்திரைன்னு பேரு. உடம்புக்குள்ள ஏதாவது நமக்கு செத்து போன செல்கள் இருந்தாலும், தேவையற்ற உறுப்புகள் அதிகமாக வளர்ந்திருந்தாலும் அதெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு முத்திரை இந்த முத்திரை, ருத்ர முத்திரைன்னு பேரு. இந்த முத்திரையை தினம் 3 வேளை 10 10 நிமிஷம் 15 நிமிஷம் செஞ்சுட்டு இருந்தோம்னு வச்சுங்க, கேன்சர்ல இருந்து குணமாகலாம். ஐயா கட்டி வலிக்குது என்ன பண்ணலாம்னா நீராவி பை வைக்க சொல்கிறோம். ஹாட் வாட்டர் பேக் அது மேலே வச்சுக்கலாம். கட்டி கரையணும் அப்படின்னா தொட்டாசிங்க இலை இருக்கு இல்லையா, அதை அரைச்சி அது மேலே தடவிக்கலாம். சூரிய வெப்பத்தில் கொஞ்சம் நேரம் நிற்கலாம். அதுக்கு மேலே ரொம்ப முக்கியமானது ப்ளூ லைட் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பேர். ப்ளூ லைட் அப்படிங்கிறது நம்ம ஒரு ப்ளூ கலர் பல்பு 60 வாட்ஸ் வாங்கிக்கலாம். இல்லைன்னா 60 வாட்ஸ் ஆர்டினரி பல்ப் வாங்கி சலப்பம் பேப்பர்னு இருக்குது, கண்ணாடி பேப்பர்னு சொல்லுவாங்க ஸ்டேஷனரி கடையில். அதை வாங்கி நாலாக மடித்து இந்த பல்ப் மேலே சுற்றி விட்டுரு. எந்த இடத்துல கட்டி இருக்குதோ, இல்லை நமக்கு எந்த பகுதியில், வயிற்று பகுதியா, மார்பு பகுதியா, இல்லை வந்து எங்க இருக்குது யூட்ரஸ் பகுதியா, அந்த நேர் 1.5 அடி தூரத்தில் அந்த லைட்டை வச்சு காலை மாலை 5 5 நிமிடம் அந்த லைட்டு சிகிச்சை எடுத்தோம்னா அங்கே இருக்கிற செத்து போன கேன்சர் செல்களெல்லாம் அழிந்து வெளியில வருது. இதுக்காக நம்ம போய் ரேடியேஷன் தேவையில்லை, என்ன அது கீமோ தேவையில்லை. அப்போ இதெல்லாம் நம்ம நம்பி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு குணமாகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுக்கு மேலே யோகா செய்யலாம், தியானம் பண்ணலாம், சிரிக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது அதுதான். நம்ம சிரிக்காமே இருக்கிறோம் ஒன்று. ரெண்டாவது நமக்கு என்ன இருக்குதோ அதையே நினைச்சிட்டு இருக்கிறோம். ரெண்டு தான் நம்ம பண்ற தப்பு. யாரும் சிரிக்க மாட்டேங்கிறோம். எல்லாம் சிரிக்கலாமா? ஆ வாங்க சாமியார் வந்து சிரிங்க வாங்க. அவர் சிரிப்பாரு, நம்ம எல்லாம் சேர்ந்து அவர் கூட சேர்ந்து சிரிச்சிருவோம். வாங்க, வாய் விட்டு சிரிச்சா ஓ சிரிங்க சிரிங்க சிரிங்க.
வாழ் வாழ்.
நன்றி, வாழ்க. வீட்டில் சிரிங்க. நேற்று அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தார்ல, அப்போ சொன்ன சிரிங்க ஐயான்னா, சார் என்ன சார் இந்த பொம்பளை வச்சு சிரிக்குது அப்படிங்கிறாரு. இவருக்கு தான் உடம்பு சரியில்லை அந்த அம்மாவுக்கு. நீங்கள் ரூமுக்குள்ளே போவீங்க, ரூமை சாத்திக்கிட்டு உங்கள் பாட்டுக்கு சிரிங்கன்னா பைத்தியம் சொல்லுவாங்க அப்படிங்கிறாரு. பைத்தியம் சொல்லிட்டு போகிறாங்க, சொல்றவங்க சொல்லிட்டு போகிறாங்க, நீங்கள் சிரிச்சுட்டு போங்க, சிரிச்சா உங்களுக்கு நல்லது தானே அப்படின்னா. அந்த மாதிரி சிரிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சி. அதுக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா இந்த எண்ணெய் கொப்பளிக்கிறது சொல்லியிருக்கோம். நம்ம முகாம்லாம் போயிருக்கோம். தினம் தினம் காலையில் எழுந்திரிச்சு ஒரு 10 ml 2 spoon நல்லெண்ணெய் வாயில் ஊற்றிக்கிட்டு கொப்பளிச்சுட்டு ஒரு கால் நேரம் கழிச்சு க்ளீன் பண்ணிக்கிறது. இந்த எண்ணெய் கொப்பளிக்கிறது செஞ்சோம்னாலுமே கேன்சர் குணமாகுது. நிறைய வந்துகிட்டு இருக்கு ரிசல்ட்டு. நம்ம அதெல்லாம் பார்க்குறதே இல்லை. 8 நடை ஃபுட் ரோலர், இந்த காலுக்கடியில் ஒரு ரோலர் மாதிரி வச்சு உருட்டணும் அப்படின்னா இந்த கால் மதம் மதப்பு, கால் எரிச்சல், சர்க்கரையினுடைய பாதிப்பு, இது எல்லாமே குறையும். இதுக்கு மேலே மண் குளியல், நம்ம கேம்ப்ல எல்லாம் போகிறோம், மண் வச்சுருக்கோம். அந்த மண்ணை உடம்பு பூரா தேய்ச்சி ஒரு மணி நேரம் வெயில் இருந்து குளிச்சிட்டோம் அப்படின்னா உடம்பு வெளியே, உடம்பு தோலுக்கு வெளியில உடம்புக்குள்ளே இருக்கிற தேவையில்லாத கிருமிகள் எல்லாம் வெளியில போய் நமக்கு அரிப்பு, வலி, இந்த மாதிரி வியாதிகள்லாம் குணமாகுது. முக்கியமாக நம்ம பயந்து பயத்தையும் டென்ஷனையும் விளக்கிட்டோம் அப்படின்னாவே பாதி வியாதி குணமாயிரும். அதுக்கு மேலே நம்ம பொதுவாக இன்சுலின் சுரக்கிற கணையம் கெட்டு போச்சு அப்படின்னா இதுக்கு மேக்னெட் ஒன்று இருக்கு, ஆர்டிஃபிஷியல் மேக்னெட், ஸ்மால் மேக்னெட். அதனுடைய வட துருவத்தை நம்ம அந்த பக்கத்தில் வச்சு ஒரு துண்டுல சுத்திட்டோம் அப்படின்னா கைப்புண், டயபெட்டிக் இருக்கு இல்லையா, சின்ன குழந்தைகளுக்கு இன்சுலின் போட்டால் தான் உயிர் வாழ முடியும் அப்படிங்கிறது. அதை கூட 6 மாசத்துல அந்த கணையத்தை சுரக்க வைக்க முடியும் அப்படின்ட்டு இன்னைக்கு எல்லாம் பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம். அதனால இந்த கேன்சர் அப்படிங்கிற புற்றுநோய் அப்படிங்கிறது ஒன்றும் பயந்துக்கக்கூடிய நோய் இல்லை. தாராளமாக மன தைரியத்தோடு சரியான முறையில் நம்ம உணவை அமைத்துக் கொண்டு மனதை அமைத்துக் கொண்டோம்னா அதிலிருந்து நம்மால் மீண்டும் வர முடியும் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி அடுத்த மாதம் ஏதாவது ஒரு வியாதியை பற்றி நம்ம போட போறோம். என்ன வியாதி போறோம், இன்னைக்கு மக்களுக்கு என்ன தேவை? நம்ம போன மாதம் டயபெட்டிக் பார்த்தோம், இப்போ கேன்சர் பார்த்துருக்கோம். அடுத்த மாதம்
அல்சர் புதுசா அல்சர்.
அல்சர்.